இருந்துதான் பாப்பேன். சீரியஸ்லி நல்லா இருந்துச்சு.
அப்ப அதே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபீல் தான் இருக்கு.
செம்மையா இருந்துச்சு.
வெளியில மட்டும்தான் நான் போனான். பின்வாசல.
ஓகே, தனியா போனா சம்டைம்ஸ்.
கட் பண்ண விட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஓகே.
நான் இது வரைக்கும்
மற்றது நீங்கள் போட்ட ஆக்ட் வந்து இலங்கையில இதுவரைக்கும் நடைபெறாத ஒன்று சொல்லித்தான் போட்ட நீங்க.
ஓகே, சில மிக ஆம்பளை பொம்பளை ரெண்டு எல்லா பேரும் சின்ன பிள்ளை பேரெல்லாம் இருக்கா?
ஓ, அது நல்லா இருக்கு. ஓ, நாங்க பொரியங்களா போனோம்னா நல்லா ஃபன்னா போச்சு.
ஓகே, தனியா அப்படி இருந்தது. வேர்க்கிற மாதிரி தெரியல, என்ன நடந்தது உங்களுக்கு?
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பயப்பட்டேன் நாங்க. பேந்து பயப்படல, பேந்து அவளா
ஏன் அப்படி முதலே ஆக்களை செய்ததை பார்த்து.
வணக்கம் இனிய தமிழஞ்சங்களே. நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களை நுவான்ஸ் காணொலியூடாக பார்க்க இருக்கிறது வந்து திகில் வீடு. அதாவது ஜஃப்னாவில் 3 நாளாக நடந்து கொண்டிருந்தது. இன்றைய தீபாவளி கடைசி நாள். ஸோ இன்றைக்கு வந்து திகில் வீடு பார்க்க வந்திருக்கிறோம். ஸோ இப்படி வந்து இந்த திகில் வீட்டின் என்ட்ரன்ஸ் அதுகள் பார்க்க விளாங்குது. இதுகள் தான் நாங்கள் முன்னு போன உடனே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடங்கள்ல ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இந்த சின்ன சின்ன செட்டப் எல்லாம் செய்திருக்கிறோம். ஸோ அப்படி வந்து இந்த சின்ன ரெண்டு பார்த்து கொண்டிருக்கிறார் எப்படி இருக்கு அண்ட் அண்ணா அண்டுபிடிச்சு கொண்டு. ஸோ அப்படி வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இது டிக்கெட் வந்து 750 ரூபா மட்டுமே. பட் நாங்கள் வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இப்போ ரிவ்யூஸ் எல்லாம் கேட்போம் ஒவ்வொருத்தரா வர வர. நாங்கள் ஆல்ரெடி பார்த்த சில ரிவ்யூஸையும் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருமே வேர்த்துன்னு சொல்லித்தான் இப்படி ஒன்றை வந்து பார்க்க வேணும், எல்லாரும் தங்களை பயம் தெளிய வேணும்னு தான் சொல்லினேன். ஸோ அதோட வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதோட டைம் பார்த்தோம்னா 6 மணிலேருந்து 11 மணி, பின்னேரம் 6 மணிலேருந்து இரவு 11 மணி வரையும் ஒதுக்கி இருந்தவ. ஆனால் வந்து இந்த ஆட்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதால வந்து நேற்று எல்லாம் முடியும் போது 1:30 வரையும் நடந்ததுன்னு சொல்லிக்கணும். அப்படி வந்து வந்தால் கட்டாயம் பார்த்துட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. பின்னுக்கு லைன்ல நின்று கொண்டே வந்து முன்னுக்கு வந்து டிக்கெட் எடுத்து கொண்டு போய் பின்னுக்கு திருப்பி லைன்ல நிற்கலாம். இப்போ நாங்கள் போகைக்குள்ளேயே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 300 மீட்டருக்கு வந்து லைன் நின்று கொண்டே இருந்தது. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு 5 கால் அப்படி நாங்கள் வந்து நாங்கள் ஆனால் 2 hours அப்படி லைன்ல நிற்க வேண்டி வந்து நாங்கள் ஒரு 7 கால் அப்படி தான் உள்ளுக்கு போனாங்க. அப்படி வந்து க்ரௌட் தான். அதோட ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னா 3 நாள் தான் இந்த ப்ரோக்ராம் செய்யறேன்னு சொல்லி இருந்தவ. பட் இந்த கஸ்டமர்ஸ் கூட கூட வந்து இன்னும் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த திங்களும் செவ்வாயும் கூட நடக்க போகுது, 13 16ஆம் தேதியும் கூட நடக்க போகுது. ஸோ எல்லாரும் வந்து பார்க்க வேணும். அதோட வந்து இது திகில் வீடும் ஃபுட் ஃபெஸ்டிவலும். ஸோ அதால வந்து இதுல ஒரு 3 ஸ்டால் போட்டிருக்கிறேன். அதுல கொஞ்சம் இதுல வந்து தோசை அப்படியான ஐட்டங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரியும் வடை ரோல்ஸ் அதுகள். பட் அங்காலேயும் வந்து ஒரு ஜூஸ் கடை ஒன்று போட்டிருக்கிறோம். அங்கால பானிபூரி அது சம்பந்தமான கடைகள் போட்டு வந்து நல்ல டீசெண்டாக வந்து அதில் நடந்து கொண்டு பார்த்தா தெரியுது எல்லாமே ஹேனெட் எல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து செய்து கொண்டிருக்கணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இதுல இருக்குது ஒரு சைட்ல. ஓகே, நாங்கள் வாங்க ஒவ்வொருத்தர் ரிவ்யூஸையும் கேட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டாக்கா Subscribe பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு உங்களுக்கு தொடர்ந்து தேவை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹலோ அக்கா, என்னண்டு?
பயந்துட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் செம்மையா இருந்துச்சு. ஆனா சின்னவங்க நல்லா பயந்துட்டாங்க.
ஓகே, உங்களுக்கு என்ன பயங்கரமா இருக்கா?
ஓ, பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு.
எவ்வளவு தூரம் அப்படி நடந்து போய் இப்படி இது காட்டுறாங்க?
புரியல.
எவ்வளவு தூரம் அப்படி நடந்து போய் இதை காட்டுறாங்க? அப்படி எவ்வளவு தூரம் மினக்கட்டிங்க உள்ளுக்கு?
அவங்க கத்தினத்துல எங்களுக்கு அந்த டைம் தெரியல.
பண்ண இருந்துச்சா?
ஓ, நல்லா ஃபன்னா இருந்துச்சு.
இது வேணா இந்த பிரைஸுக்கு பிரியோசனமா இருந்துச்சா? எல்லாருமே சேர்ந்து கேங்கா வந்ததா?
ஓ.
ஓகே, இதெல்லாம் பெயிண்ட் பண்ணி எல்லாம் விட்டவங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
பார்த்தா இருந்தது, பிரியோசனமா இருந்தா காசுக்கு என்டர்டைன்மெண்ட் எல்லாம் இருந்துச்சு. ஓகே, thank you. எப்படி இருந்தது பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம்?
பட் சீரியஸ்லி நல்லா இருந்தது.
நல்லா பண்ணாங்க எல்லாருமே, குறை சொல்ற அளவுக்கே இல்ல.
பிரைஸுக்கு
பிச்சு இழுத்து
எனக்கு சரியா பயம் வந்துட்டு நான் இவரோட சட்டையும் அவரோட
பட் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன்.
ஓகே, வளமையாவும் ஹாரர் மூவிஸ் பாப்பீங்களா?
சீரியஸ்லி நல்லா enjoy. நான் நல்லா
என்ன மாதிரி இருந்துச்சு?
அதுவும் நைட்டு 12க்கு இருந்து தான் பாப்பேன். சீரியஸ்லி நல்லா இருந்துச்சு.
அப்ப அதே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபீல் தான் இருக்கு.
சீரியஸா செம்மையா இருந்துச்சு.
எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க ஃபுல்லா?
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்.
எவ்வளவு நேரம் உள்ளுக்கு ஸ்பெண்ட் பண்ணீங்க? நல்லா
அப்ராக்சிமேட்லி ஒரு 20 மினிட்ஸ் இருக்குமே. ஓ, 20 மினிட்ஸ்.
ஃபுல்லாவே ஃபன்னா இருந்துச்சா ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரையும்? ஓகே,
செம்ம ஃபன். லைட் செட்டிங், அந்த ஒரு அட்மாஸ்பியரே நல்லா இருந்துச்சு.
ஓகே, அப்ப எவ்வளவு காசு? இந்த காசுக்கு பாத்து இன்னும் கூட காசு கொடுத்தாலும் இதுக்கு வர்த்தா இருக்கு பண்றீங்களா?
Seriously worth. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
செம்மையா இருக்கும்.
டெஃபினெட்லி தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நல்லா இருந்துச்சு.
வந்து தான் நினைக்கிறேன், அதானோ?
சீரியஸ்லி நல்லா இருந்துச்சு. நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
Okay, thank you so much.
குட்டி
Okay, thank you so much.
பயந்துட்டோம். மைக்க பிடிக்கும். சப்போர்ட் வா மேடம், சப்போர்ட்டுக்கு வா.
யூடியூப் சேனலா? யூடியூப் சேனலா?
இந்த பேர் வாசல்ல மயங்கி விழுந்தவர்.
அது வேற நடந்ததா?
இல்ல, ஓரளவு பயம்.
ஓரளவு பயம்தான். ஆனா நல்லா ஃபன் எடுத்தோம்.
ஃபன் இருந்துச்சா?
ஒன்ஸ் மோர் காட்டும் திருப்பி திருப்பி எல்லாம் செய்து காட்டணும்.
திருப்பி திருப்பி செய்து
அண்ணா வந்து பயப்படையில விருப்பமான, பயப்படையில விருப்பமான வந்து செஞ்சு விட்டேன். நல்லா ஓ, நான் கேட்ட செஞ்சு விட்டேன்.
கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா அவளுக்கு?
அப்ப சிக்கன்ல வந்துட்டோம்.
என்னென்ன மாதிரி இருந்தது?
ஓலான்னுட்டான், அவ்வளவுதான்.
சவப்பெட்டி மாதிரி அப்படிலாம் இருந்ததா?
எல்லாமே எல்லாமே இருந்தது.
சவப்பெட்டி மாதிரி
இவன் எங்க தேடி தெரிஞ்சான், ஜோபடியா கலட்டி தேடி.
என்னன்னு? அப்புறம் கெத்தா தான் போயிருக்கீங்க அவளுக்கு போகும்போது.
போகும்போது தனியா போயிருந்தா பொடியா தான் வந்திருப்பார்.
இல்ல இல்ல,
சேர்ந்து போனா இருந்தால.
பிடிக்காது.
ஓகே, thank you. எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா தான் இருந்தது.
அப்ப நீங்க பேய் படங்களும் பாப்பீங்களா?
ஓ, பாப்போம்.
இது என்ன மாதிரி இருந்தது? அது மாதிரி இருக்குதா?
நைட்ல படங்கள் பாக்குறதால கொஞ்சம் பயம் இல்ல. பின்னுக்கு வந்தாங்க எல்லாம் பயப்படுறது பார்க்க நல்லா இருக்கு.
அதை பாக்க நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்படி செட்டா போனீங்களா அவளுக்கு? எல்லாரும் ஒரேடி அவளுக்கு விட்டாங்களா? என்ன மாதிரி எவ்வளவு நேரம் முள்ளுக்கு இருந்துச்சு? இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது?
அரை மணி நேரம் அப்படி அதுக்குள்ளதான்.
ஃபுல்லா வேர்த்தா அந்த 750 ரூபா கொடுத்ததுக்கு வேர்த்தா இருந்துச்சா? உங்களுக்கு என்ன சவப்பட்டி மாதிரி அதுக்குள்ள இருந்து வர்ற மாதிரி அப்படி
எல்லா பேயுமே இருந்தது. எல்லா
எலும்பு கூடுதல் அப்படி எல்லாம் இருந்துச்சா?
ஓ எல்லாம்.
ஓகே. லேடிஸ் பே மாதிரி இருந்துச்சா இல்ல ஜென்ஸ் பே மட்டும் தானே?
ஆனா அவங்க டச் பண்ணாம நீட்டா செய்யறாங்க. ஒருத்தரையும் டச் பண்ணல அப்படி இல்ல, லேடிஸ் பே மாதிரி எல்லாம் நீட்டா செய்யறாங்க.
ஓகே. அது முக்கியமா நான் இங்க ஜப்னா கல்ச்சருக்கு சொல்லிருக்கேன். லேடிஸ் பே எல்லாம் இருந்ததா?
எல்லா பேயுமே இருந்து குழந்தை பேயும் இருந்தது.
எல்லா பேயுமே இருந்துச்சா? குழந்தை பேயும் இருந்துச்சா? ஆமா பாருங்களா. ஓகே, thank you Anna, thank you so much. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி போகுது?
வணக்கம் அக்கா, நல்லா தான் போகுது, பிரச்சனை இல்லை.
அப்படி நீங்க உள்ள போய் பாத்தீங்களா?
ஓ, நான் அன்னைக்கு முதல் நாளே போய் பார்த்தேன் உள்ள.
முதல் நாள் பாத்துட்டீங்க.
ஓ
ஓகே. அப்படியான பெயிண்டிங்கள் எல்லாம் செய்றீங்க?
ஓ, இதுல நாங்க வித்தியாசமான நிறைய பெயிண்டிங் கொடுத்துருக்கோம்.
Okay okay.
அப்ப இது ஒவ்வொருத்தட்டு விருப்பத்தின்படியும் நாங்க அடிச்சு கொடுப்போம்.
சரி, நிறைய மாடல் வச்சிருக்கிறீங்க நான் பேய் கேட்டோம்.
ஓ, கிட்டத்தட்ட நாங்க 77 விதமான படங்கள் வச்சிருக்கோம். அதுல உங்களுக்கு என்ன விதமான படம் வேணுமோ, இதுல உங்களுக்கு என்ன விதமான படம் வேணுமோ அதை நாங்க பெயிண்ட் பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே. ஓகே, சரி சரி, ஓகே. அப்ப இதுல வந்து இப்ப இப்படி பெரிய இமேஜஸ் போட்டிருக்கிற மாக்கள்.
ஓ, பெரிய இமேஜஸ் எல்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. நான் சின்னதை தான் பாத்திருக்கேன், அதான் கேக்குறேன்.
கூடுதல் இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாம் கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. இப்படி பிளாக்ல ஏதோ பார்த்தேன் ஞாபகமா? ஓகே ஓகே ஓகேண்ணா. அப்ப நிறைய பேர் போயிருந்தவே நான் வந்து விரும்பி கேட்டு.
ஓ ம் ஓகே.
ஓகே, அப்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கா இங்க இருக்க?
ஓ, நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஃபன்னா இருக்கு. சரிண்ணா, thanks. தம்பி, உங்களை ஒரே பாத்துட்டு இருக்கோம் யூடியூப்ஸ்ல எல்லாம். என்ன மாதிரி போகுது திகில் வீடு?
நல்லா போகுது.
என்ன மாதிரி உள்ளுக்கெல்லாம் போய் பாத்தீங்களா? இல்லையா? உள்ள போய் பாக்கலையா நீங்க?
வெளியில மட்டும்தான் நான் போனான், பின்வாசலால உள்ளுக்க போகல.
ஓகே. என்ன மாதிரி சத்தங்கள் எல்லாம் பயந்து கொண்டு எல்லாம் மாறிடுமா வேர்த்தோழுகி போய்?
ஓ
என்ன மாதிரி அழுதாக்களும் இருக்கணுமா?
ஓ, அங்க பின்னுக்கு வர்றீங்க.
ஓகே. அப்படி இருந்தது. வேர்க்கிற மாதிரி தெரியல. என்ன நடந்தது உங்களுக்கு?
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஹார்ட் ஒர்க் பண்ணிக்காங்க.
எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
பார்க்கணுமா? நல்ல விஷயம். நாளைக்கு நாளைக்கு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்களாமே சொல்லி.
எனக்கு தெரியல என்னென்னு, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓகே.
இது நல்ல விஷயம், சீரியஸ்லி நல்ல விஷயம்.
ஓகே.
நல்ல நல்ல எல்லாரும் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஸோ எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
ஓகே, நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. எல்லா சொன்ன விஷயங்களையும் விட இது வித்தியாசமா இருக்கு. Okay, thank you so much.
Thank you.
என்ன மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு? பயப்பட்டீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, ஜஸ்ட் என்னவா இருந்தது? உண்மையா பயமா இருந்துச்சா? பயப்பட்டீங்களா? பிரைஸுக்கு பார்த்தா
ஓ ஓகே ஓகே தான் இருக்கு.
பயப்பட்டீங்களா? இல்ல படங்கள்ல வர்ற மாதிரி இருக்கா? சவப்பட்டி அப்படி இப்படி இல்லாம ஆம்பளை பொம்பளை ரெண்டு எல்லா பேயும் சின்ன பிள்ளை பேயெல்லாம் இருக்கா?
ஓ அது நல்லா இருக்கு. ஓ நாங்க பொடியங்களா போன கூட நல்லா ஃபன்னா போச்சு.
ஓகே, தனியா போயிருந்தா ஐயோ, அதான் அப்படிதான் சொல்றாங்க.
தனியா போயிருந்தா நெஞ்சில உதறி இருக்கு.
அதான் ஃப்ரெண்ட்ஸா போனபடியா ஃபன்னா இருந்திருக்கு வேணே. ஓகே, அப்ப லேடிஸ் எல்லாம் கத்தின அழுதாக்களும் இருக்கணுமா?
இல்ல நாங்க பொடியங்களா
ஓகே ஓகே, சரி சரி போனீங்க. ஓகே, அப்ப செம ஃபன். நாலு நாளைக்கு மக்கள் வரலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கணுமா 2 நாள்?
வரலாம்.
Okay okay.
750 ரூபா நல்ல ஒருத்தர்.
Okay, thank you so much.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? பயப்பட்டீங்களா? வளமையா பேப்பரங்கள் பாக்குறீங்களா? தனியா வந்து நீங்க அக்கா எங்க அக்கா அவரு ஓடி வந்துட்டீங்களா வழியில? ஏன் பயந்துட்டீங்களா? சரி சரி, ஓகே, thank you. Excuse me, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எக்ஸ்கியூஸ் மீ, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஃபன்னா இருந்துச்சா? பிரைஸுக்கு வேர்த்தா? அப்படி என்ன எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை, கோவிக்க வேண்டாம். என்னன்னு சொன்னா நாங்க எதிர்பார்த்து வந்தது பருத்தித்துறையில இருந்து சொல்லி உங்களோட யூடியூப் சேனல் போட்டு அட் இருக்கு தானே, நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் எதிர்பார்த்தது நாங்கள் இதை விட பல பேய் வீட்டுக்கு சென்றிருக்கின்றோம், நாங்களும் நடத்திருக்கின்றோம்.
ஓ சரி, நீங்க அந்த இதுல ஃபீல்டுல இருக்கிறீங்க.
ஆகவே நான் ஃபீல்டில் நான் வந்து ஒரு கலைஞன்.
ஓகே ஓகே
ஆனாலும் நாங்கள் நினைத்த மாதிரி நடக்கவில்லை.
ஓகே, எப்படியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்?
கோவிக்க கூடாது.
ஓ அது ஓகே, எல்லா விஷயத்தையும் சொல்லத்தானே வேணும், பிளஸ் சொல்லி மைனஸ் சொல்லி.
உண்மையிலே என்னுடைய மகள் அவருக்கு வந்து இப்படியான என்டர்டைன்மெண்ட் விருப்பம்.
ஓகே ஓகே,
நாங்க பருத்தித்துறையிலிருந்து வந்ததுக்கு காரணம் வந்து நீங்கள் அந்த உங்களுடைய அட்டிற்கு தானே, அட்டில போட்டதுக்கு எங்க நாங்கள் நினைச்சோம் இலங்கையில இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்காது என்ற மாதிரி தான்.
ஓ
ஆனாலும் கோவிக்க கூடாது.
சரி, அது பிரச்சனை இல்லை.
ஆனாலும் ஏதோ ஒரு அளவுக்கு நீங்கள் சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்கீங்க வந்ததுக்கு.
ஓகே ஓகே, எப்படியான இம்ப்ரூவ்மெண்ட் செய்யலாம்?
ஓகே, அது பரவாயில்லை.
இன்னும் இப்படி
நல்லா இருந்தது, வேற லெவலா. நாங்க பயந்துட்டோம், சத்தியமா பயந்துட்டோம், நாங்க பயந்துட்டோம்.
சவப்பட்டியல் மாதிரி அப்படி எல்லாம் இன்னும் செய்திருக்கலாம். உள்ளுக்கு இருந்தாக்கள் வர மாதிரி அப்படி எல்லாம் செய்திருக்கலாம்.
ஓ காணாது காணாது, ஆக்டிங் காணாது.
ஓகே, ஆஹா
மற்றது மக்களை பயப்படுத்துற த்ரெட்டிங் பண்ற கூடிய ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை அதுல.
ஆஹா
நார்மலா இது வந்து நாங்கள் ரியல்ல பாக்குற ஒரு ஃபியூனலுக்கு போனா ஒரு டெத் படி இருக்குன்னு தானே, ஒரு டெத் படி கூட நாங்கள் பயப்பில்லாம வேல் போய் நிப்பினோம்.
ஆஹா ஓ ஆ ஆஹா
அப்படி ஒன்று மாதிரி தான் இருந்தது. மற்றது எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை.
ஆஹா
நான் சொல்ல போனா நாங்க
ஓகே, நீங்க நினைக்கிறேன்
முதல் போன பேவட்ட அளவுக்கு இல்ல.
இல்ல போயிருக்கிறோம், கொழும்புல போயிருக்கிறோம் நாங்க, நீர்கொழும்பு.
முதலும் போயிருக்கீங்களா இப்படியான விஷயங்களா? நீங்க அந்த ஃபீல்டுல இருக்கிறதா? ஓகே
மற்றது நீங்கள் போட்ட அட்டு வந்து கொழும்பு இலங்கையில இதுவரைக்கும் நடைபெறாத ஒன்று சொல்லித்தான் போட்ட நீங்க.
ஓகே, சில மிகைப்படுத்தல்கள், சில அந்த யூடியூப் பார்த்திருக்க மாட்டோம் இப்படி உண்டு.
அதற்காக நாங்கள் இன்றைக்கு நல்ல நாள், தீபாவளி நல்ல நாள். அப்ப குழந்தைகள் கேட்டுச்சுன்னா ஸ்கூல் லீவு, அப்ப கூட்டிக்கின்னு வந்தேன். என்னுடைய மகளுக்கு இது நல்ல விருப்பம், இப்படியான என்டர்டைன்மெண்ட் விருப்பம்.
ஓகே
அப்ப நாங்க வந்த நாங்கள். ஆனாலும் இந்த நிறுவனம், இந்த ஏற்பாடு செய்த நிறுவனத்துக்கு நான் குறை கூறவில்லை.
ஓகே
ஆனா காணாது, பெர்ஃபார்மன்ஸ் காணாது.
ஓகே, அவ வந்து சொல்லி நாங்க தொடர்ந்தும் அடுத்தடுத்த மாதங்களையும் வேற ஏதாவது செய்ய வேண்டும் சொல்லி அப்ப இப்படியான இன்புட்ஸ் வந்து அவைக்கு இன்னும் அவை என்கரேஜ் பண்ணும். Thank you. இப்படி ஃபீல்டுல உள்ளாக்க நீங்க சொல்றது நல்ல விஷயம். Thank you, thank you.
நன்றி.
Okay, எப்படி இருந்தேன்னா?
ஃபீல் பண்றது என்னன்னு சொல்றது, இப்ப எங்களுக்கு முன்னால வந்த ஃபேமிலிஸ் நேரம் பின்னுக்கு வர்றதால அதை கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியல.
ஓகே,
மற்றது வந்து அவ்வளவு பயன்படுத்தலை எங்களை, இந்த பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை பெருசா. அதைத்தான்
நீங்க மூவிஸ் அந்த பேப்பரங்கள் அப்படி எல்லாம் பாக்குறீங்களா?
ஓ பாக்குறது அப்படின்னு ஒய்ஃப்ட்ட கொடுக்குறேங்க.
ஓகே, எப்படி இருந்தது? பயமா இருந்துச்சா உண்மையா இல்ல என்ன மாதிரி?
இல்ல, அவ்வளவு பயம் வேண்டாம், அப்படி எல்லாம் இல்ல, சிரிப்பு தான்.
இன்னும் கொஞ்சம் கூட செய்திருக்கலாமா? ஓகே, தனியா போனா சம்டைம்ஸ்.
விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே, அந்த ஒவ்வொருத்தருக்கும் இடையிலான கேப் ஒரு ஆள் மூவ் பண்ண அப்புறம் நாங்க தனியா போய்க்குள்ளதான் நாங்க என்ன நடக்குமோன்னு சொல்லி ஒரு ஷொக் இருக்குமா? சரி,
சேர்ந்தாங்க.
ஓகே ஓகே, அந்த இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருந்திருக்கு. ஓகே, அப்ப இன்னும் ஆக்களை குறைச்சு குறைச்சு விடலாம், இல்லாட்டி ரூம் செட்டப்ல வச்சிருந்திருக்கலாம். ரூம் செட்டப்ல இருந்திருந்தாலும் ஆக்களை ஒருத்தர் ஒருத்தரா போக நல்லா இருந்திருக்கும் என்ன?
அப்படியே
சரி, ஓகே ஓகே, அது சரியோ. ஓ ஓகே.
நான் இது வரைக்கும் பார்த்ததுல, இது வரைக்கும் நாங்க பேய பார்த்ததுல இன்றைக்கு பார்த்துருக்கோம். நல்லா பயந்துட்டோம், நல்லா இருந்தது, சத்தியமா பயந்துட்டோம்.
உண்மையா பேய் படங்கள் மாதிரி இருந்துச்சா?
வேற லெவல்ல இருந்தது. ஃபர்ஸ்ட் போய்க்கு நல்ல என்ன பயமுறுத்த மாதிரி இருந்தது. அப்புறம் விரேக்கு தான் கொஞ்சம் அவ்வளோ வந்து பயப்படல.
என் பின்னே காணாதா போட்டிருந்த இதுகள்? ஓகே.
ஆனா இன்னும் மேக்சிமம் ஒரு 3 பேர் 3 பேர் போயிருந்தா இன்னும் நல்ல
குறைச்சிருக்கலாம் ஆக்களை. அப்படி போயிருந்தா இன்னும்
நல்லா இருந்தது எல்லாம். கோஸ்ட் எல்லாம் செட்டப் எல்லாம் நிறைய நல்லா இருந்தது.
ஓகே, இப்ப குழந்தை சின்ன லேடிஸ் பே எல்லாம் இருக்க பயமா இருந்திருக்குமே, இப்ப அதை விட இன்னும் செய்யலாம்னு சொல்றீங்களா? காணாத.
முதல் தொடக்கத்துல பயப்பட்டேன் நாங்க.
ஏன் அப்படி முதலே ஆக்களுக்கு செய்ததை பாத்துட்டீங்களா இல்ல அது வந்து என்ன காணாது முதல் செய்ததை விட இன்னும் இன்னும் பெருட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி?
விரட்டி இருந்தா எல்லாரும் அழுது
ஓகே, சரி.
நல்லா
பிரைஸுக்கு வர்த்தன்னு யோசிக்கிறீங்களா? கொடுத்த காசுக்கு வர்த்தன்னு யோசிக்கிறீங்களா? 750 ரூபாய்க்கு. சரி. ஸோ அவ்வளோ நேரம் வந்து நாங்கள் ஜஃப்னா திகில் வீட்டை வந்து பார்த்துருந்தோம். ஸோ பார்த்து வந்து இன்றைக்கு 3 நாளாக வந்து நடந்துட்டு இருக்குது. அதோட வந்து ஆட்கள் நிறைய ரசிகர்கள் வந்து இருக்கிறதாலையும் அதால வந்து அடுத்த 2 நாளுக்கு வந்து நீடிச்சிருக்கணும். ஸோ நாளைக்கும் நாளண்டையும் கூட ஆட்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட சரியான ஃபிளெக்சிபிள், அதாவது டிக்கெட்ஸ் முதல்ல வேண்டிட்டோம், இன்றைக்கு பார்க்க முடியல, கன நேரம் செல்லுதண்டா கூட அதை அதில் ரீஃபண்ட் பண்ணி திருப்பி எடுக்கக்கூடிய மாதிரியும், அதே டிக்கெட்டை நாளைக்கு நாளண்டையும் கொண்டு வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியும் ஃபிளெக்சிபிளாக எல்லாம் செய்யணும். அதோட முக்கியமான விஷயம் சரியான டீசெண்டாக நடக்குது. அதாவது எல்லாருமே சொல்லி நம்ம அந்த ஒரு லிமிட்டோட வந்து எல்லா பயப்படுத்துற இதுகளும் கூட செய்து கொண்டிருக்கிறோம். அதோட நிறைய ரிவ்யூஸும் பார்த்திருந்தோம், எப்படி ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணினோம்னு சொல்லி. ஸோ அப்படி நல்ல பயமுறுத்தக்கூடிய மாதிரி நல்ல ப்ரைஸுக்கு வேர்த்தா வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தந்ததுக்கு எங்களுக்கு சரியான சந்தோஷம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோட மீட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் எங்க சேனலுக்கு வந்திருக்கா Subscribe பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.
ஸோ இந்தியோட முடியுதே பார்க்க முடியலன்னு கவலைப்பட்டாங்களுக்கு இன்னும் 2 நாள் சான்ஸ் இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பாருங்க. சில ரிவ்யூஸை பார்த்துருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது கட்டாயம் பார்க்கணும், எல்லாரும் உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை வளர்க்கப்படும், இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி நான் ஜஃப்னா ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி இருக்கிறது. ஸோ இது நல்ல விஷயம், எல்லாரும் வந்து பாருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட கெதியா மீட் பண்ணுவேன். Thank you.